அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் குடும்பத்தில் என்ன தான் நடக்குதுன்னு தெரியலைங்க. நம்மளோட துர்கா சொல்கிற மாதிரியே எல்லா விஷயமும் நடக்குது. அதாவது துர்காவாக இருக்கிற கனகாவா, கனகாவாக இருக்கிற துர்காவான்ட்டு பல கன்ஃபியூஷனில் அந்த கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போ நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் குடும்பத்தில் இருக்கிற வீணாவை டார்கெட் பண்ணி நம்மளோட துர்கா களத்தில் இறங்கிட்டாங்க. செஸ் ஆடி வீணா ஜெயிச்சிட்டா வீட்டை விட்டு போகிறதா வந்து துர்கா வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து செஸ் ஆடுறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதிக்கு கத்தியால் சாவு வர மாதிரி ஒரு சீனை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அது என்ன நடந்துச்சுன்னு இன்னும் தெரியலைங்க. கடைசியில் இன்றைக்கி ஒரு ப்ரமோ போட்டிருந்தாங்க. அதில் நம்மளோட வீணாவே நாய்க்குட்டி மாதிரி துர்கா கூப்பிடுற மாதிரிலாம் நாய்க்குட்டி வர மாதிரி நம்மளோட வீணாவை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எதனால் வீணா வந்து அதுக்கு நடிக்கிறாங்க, இல்லை நடிக்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே ஏதாச்சும் ஊசி கீசி ஏதாவது போட்டாங்களா என்னன்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.